காலையில வேலைக்கு போகணும் அவசரமா ஒரு முஃபின் செய்தேன் நான் காலை சாப்பாட்டுக்கு. முஃபின் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. தேவையான பொருட்கள் வந்து ஆரோக்கியமான ஒரு காலை உணவு, 2 வாழைப்பழம், 2 முட்டை, அதோட கொஞ்சம் பீனட் பட்டர், கச்சான் பேஸ்ட், அதோட கொஞ்சம் ப்ளூபெரிஸ். இதுல எந்த மாவோ இல்லை சீனியோ எதுவுமே நான் கலக்கையில். முதல் வந்து வாழைப்பழத்தை உரிச்சு போட்டு, 2 வாழைப்பழத்தை முறிச்சு போட்டு நல்லா பிணையுங்க. பிணைஞ்ச பிறகு அதுக்குள்ள 2 முட்டையை அடிச்சு ஊற்றுங்க. வாழைப்பழத்தையும் முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணினா பிறகு கொஞ்சம் பீனட் பட்டரையும் அதுக்கு போட்டு அப்படியே சேர்த்து மூண்டையும் சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ப்ளூபெர்ரி எடுத்து அதுக்குள்ள போடுங்க. போட்டுட்டு அதையும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஃபெர்மின் இருக்கு தானே, அதாவது வந்து முஃபின் செய்கிற அந்த ஃபெர்மினுக்குள்ள விட்டு ஓவனுக்குள்ள வந்து ஒரு 15 நிமிஷம் 180 பாகையில் விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த மாதிரி வரும். நான் அதுலேயும் செய்து பிறகு கேக் மாதிரி ஊற்றிட்டு மிச்சத்தை வந்து கேக் மாதிரி ஊற்றிட்டு அது ஒரு புரிம்பா செஞ்சு வச்சிருந்தேன். உண்மையாகவே சீனி இல்லை, மா இல்லை, பட்டர் எதுவுமே இல்லை. நல்ல ஒரு ஆரோக்கியமான காலை உணவு, சின்ன பிள்ளைகளுக்கு விருப்பமாக இருக்கும். செய்து பாருங்க, கொடுங்க. நன்றி.